அண்ணா, இப்போ கலந்தாய்வு முடிச்சுட்டு வந்திருக்கேன். அண்ணன் என்ன சொன்னார்? உங்களுக்கு இனிமேட்டு செயல்பாடு, உங்கள் செயல்பாடு இந்த தொகுதியில் எப்படி இருக்கும்?
நாங்கள் வந்து எங்கள் லட்சியத்தோட போராடணும். நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை உடனோட போராடணும்னு சொல்லிட்டார் அண்ணன். எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும். நாங்கள் எப்படி நிச்சயமாக வெல்லுவோங்கிறத நான் முனை முழு முனைப்போடு இருப்போம். தெரு தெருவாக படுத்து தூங்கினாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் சாப்பாடு அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் தேர்தலில் வெல்லுவோம், வேலை செய்வோம் கண்டிப்பாக. அது எங்கள் தமிழ் தேசிய கொள்கைகள், நாம் தமிழ் தேசியம் வளரணும். நாங்கள் திமுக எதிரி. நான் பழைய திமுக கட்சிக்காரன், ஆனால் இப்போ எதிரி. நாங்கள் தமிழ் தேசியம் தான் வளரணும். எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வேலை செய்வோம் முழு மூச்சா. இந்த தேர்தல் நாங்கள் வெல்லுவோம் உறுதியாக.
ஆனால் இப்போ அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினார் இல்லைங்களா, அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? என்ன சொன்னார்? இனி எப்படி உங்கள் களப்பணி இருக்கும்?
அண்ணன் சொன்ன முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்று தான். அதாவது இந்த விக்கிரவாண்டி தேர்தலுங்கிறது திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர். இது மட்டும்தான் இலக்கு, வேற ஒன்றுமே இல்லை. இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. திராவிடமா தமிழ் தேசியமா, இதுதான்.
உங்களோட செயல்பாடு எப்படின்னா இருக்கும்?
அதாவது தொகுதியிலேருந்து எல்லா தொகுதியிலேருந்துமே பத்து பத்து பேர் வந்து களப்பணியாற்றலான் இருக்கோம் ஒரு பதினஞ்சு நாள். அப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து பத்து பத்து பேர் வரும்போது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் பேர் தினசரி வந்து வாக்கு சேகரிப்புக்கு வந்து இணைய போகிறோம்.
நன்றிண்ணா. அண்ணா வணக்கம். ஒரு மணி நேரம் அண்ணா இப்போ பேசினார், என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? என்ன சொன்னார் இப்போ கலந்தாய்வு கூட்டத்தில்? இனி உங்களுடைய களப்பணி எப்படின்னு இருக்கும்?
அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காருன்னா, திமுக ஒழியணும், அதிமுக ஒழியணும், மற்ற கட்சி ஒழியணும்லாம் வேலை செய்யாதீங்க, நம்ம வெல்லணும், அதுக்காக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்த பலத்தையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்ம மொத்த பலத்தையும் காட்டுன்னு சொல்லியிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தொ தொகுதிக்கு ஒரு பூத்து எடுத்தால், ஒரு பூத்துக்காக வச்சுக்கிட்டா கூட நம்ம மொத்த மொத்த பூத்தையும் கவர் பண்ண முடியும். இந்த இடத்தில் மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரு தன்மானம், அது மாதிரி ஒரு ப்ரெஸ்டேஜ் மாதிரி வெற்றி பெறுறது. நம்மளுக்கு இது அப்படி இல்லை. மொதல் ஸ்டெப்பு அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். இந்த இந்த வெற்றி வந்து இந்த முறை வெற்றி அடைஞ்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபது வர இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தான் ஆட்சி. அதனால் அதை நோக்கி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கடுமையான உழைப்பு, க கடுமையான உழைப்பு, எளிதான வெற்றி.
நீங்கள் எப்படி என்ன பண்ண போறீங்க? உங்களோட திட்டம் என்னென்ன?
ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பூ ஒரு இதாக பூத்து ஒதுக்கியிருக்காங்க ஒதுக்கியிருக்காங்க. இப்போ எங்கள் தருமபுரி மாவட்ட சார்பாக எங்களுக்கு ஒரு நாலு பூத்து ஒதுக்கியிருக்காங்க. அஞ்சு பூத்து ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க. அஞ்சு பூத்து ஒதுக்கியிருக்காங்க. ஒரு தொகுதிக்கு ஒரு பூத்து எடுத்துக்கிட்டு நாங்கள் கடுமையான களப்பணி பதினாலு பதிமூணு நாள் இருக்குது. கடுமையான களப்பணி, அதான் கடுமையான களப்பணி, எளிதான வெற்றி.
நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
அண்ணா, உள்ள அண்ணன் என்னென்ன சொன்னார்? ஒரு மணி நேரம் இப்போ அண்ணன் பேசினார், என்ன சொன்னார்? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இனி எப்படி செயல்பட போறீங்க?
ஈரோட்டில் எப்படி நாங்கள் செயல்பட்டோமோ, கடுமையான உழைப்பு, பணம் இல்லை நம்மக்கிட்ட, நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று உழைப்பு மட்டும்தான். அதை கடுமையான உழைப்பை செலுத்தி நம்ம அபிநயோட நம்ம வெல்ல வைக்கிறது தான் இங்கே முதல் வேலையாக இருக்கணும். அதனால் நம்ம தொகுதி வாரியாக ஆறு தொகுதி எங்கள் இதில் வருது, திட்டக்குடி தொகுதி இதில் கடலூர் மாவட்டத்தில் அது முற்றிலும் ஆறு தொகுதியிலையும் அனைத்தும் அனைவரும் வந்து நாங்கள் களப்பணி ஆற்றுவோம் என்று இந்த வாயிலாக நான் உறுதி கூறுகிறேன். இலக்கு ஒன்று தான், நம்ம இனத்தின் விடுதலை, வெல்லட்டும் புரட்சி, நாம் தமிழர்.
அண்ணா, இப்போ அண்ணன் பேச்சை கேட்டீங்க கலந்தாய்வு கூட்டத்தில், அண்ணன் என்ன சொன்னார்? இனி உங்களோட செயல்பாடு எப்படின்னு இருக்கும்?
அண்ணன் வந்து ஒற்றுமையோடு செயல்பட சொன்னார். ஒற்றுமையோடு செயல்பட்டாலே நம்ம வெற்றி நம்மளை தேடி வரும். கடின உழைப்பு அதான் முக்கியம். கடினமாக நீங்கள் உழைச்சிங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரும்னு சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டு இதுக்கு மேலே எங்களுடைய உழைப்பு வந்து இன்னும் அதிகமாக நாங்கள் உழைப்பை கொடுத்து வெற்றியை இந்த வருகிற இந்த இடைத்தேர்தல் வந்து எங்களுக்கு கட்டா நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தான் ஆட்சி அமைப்போம். நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அந்த நம்பிக்கை வந்து.
ஒரே கைத்தட்டலாக இருந்தது. என்னென்ன என்னென்ன பேசினார் அது?
அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, இந்த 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 இடைத்தேர்தலில் வந்து நம்ம தான், அண்ணன் தான் நிற்கிறாரு. நாங்கள் வந்து வேட்பாளரை முன்னிறுத்தி வேலை செய்யாமல் தலைவர் பிரபாகரனையும் தலைவர் தந்த அருட்கொடையான செந்தமிழன் சீமானனையும் முன்னிறுத்தி நாங்கள் இந்த களத்தை சந்திக்க போகிறோம். வெற்றி நிச்சயமாக இருக்குது.
நன்றிண்ணே. ஆனால் இப்போ அண்ணன் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினார், ஒரு மணி நேரம் கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. ஒரு எழுச்சியாக இருந்தது, ஒரு எழுச்சியான கைத்தட்டாக இருந்தது. என்ன அண்ணன் சொன்னார்? நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இனி உங்கள் களப்பணி எப்படி இருக்கும்?
இல்லை, எழுச்சியாக இருந்ததுன்னா எப்படி அண்ணனோட பேச்சு எப்பவுமே எழுச்சியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சி கூட்டம் மாதிரி இது நடக்கலை. நான் இதே விழுப்புரத்தில் இங்கே விக்கிரவாண்டியிலே வந்து பல அரசியல் கட்சி கூட்டங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ நாம் தமிழர் தான் கடைசியாக நாங்கள் நடத்திருக்கிறோம் அண்ணன் தலைமையில். மற்ற கட்சிகள்லாம் அவங்கவுங்க கூட்டணி சார்பில் அவங்களாம் வந்து பல கலந்தாய்வுலாம் நடத்திட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம இந்த தேர்தலை எப்படி வெல்லணும் அப்படின்றத பற்றி தான் அவங்க பேசியிருப்பாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கலந்தாய்வு வச்சு பேசுகிறாரு அப்படின்னா, உறவுகள்கிட்ட பேசுகிறாருன்னா நாம் ஏன் வெல்லணுன்றதை நம்மளுக்கு கடத்துறாரு. ரெண்டாவது, ஒரு தேர்தல் நம்ம எதிர்கொண்டு இருக்கோம். அந்த தேர்தலில் நம்ம எதிர்பார்த்த அளவான வாக்கு சதவீதம் வரவில்லை என்றாலும் நம்ம வந்து ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறோம். அண்ணனுடைய பேச்சு என்பது கொஞ்சம் தோல்வி மனநிலையில் இருக்கணும் கூட தேத்தி விடக்கூடிய அளவில் அவன் முயற்சி வந்து இன்னும் ஊக்கப்படுத்தக்கூடிய அளவில் தான் அண்ணனுடைய பேச்சு இருக்கும். நீங்கள் வந்து இந்த கலந்தாய்வு பார்த்தீங்கன்னா இவர்களை தோற்கடிக்க வேண்டும், நாம் வெல்ல வேண்டும் என்பதை தாண்டி ஒரு அண்ணனுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஒரு எழுச்சிகர ஒரு பேச்சாக இருக்கும். அப்படி வந்து ஒரு பண்பட்ட அரசியலை வந்து எல்லாருக்கிட்டையும் கடத்தக்கூடிய ஒரு பேச்சாகத்தான் இருக்கும். அப்படி தான் வழக்கமாக அண்ணனுடைய பேச்சுக்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு கலந்தாய்விலும் அண்ணன் அப்படி தான் எங்களுக்கு கடத்திருக்கிறார். அதுபோல் இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்பார்த்த அளவு நாங்கள் கூடுதலாக இரநூறு சதவீதம் நாங்கள் உழைப்பு நாங்கள் கொட்டியிருந்தாலும் இந்த பண அரசியலுக்கு மத்தியில் எங்களுக்கு என்ன அரசியல் வந்து ஒரு எட்டு சதவீத வாக்கு மட்டுமே வாங்கி ஒரு அங்கீகாரத்தை பெற்றுடுச்சு. அந்த அங்கீகாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த பாசல் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அண்ணன் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு நாட்கள் இந்த களத்தை வந்து நாம் தமிழர் வசமாக மாற்ற வேண்டும். ரெண்டாவது வந்து அந்த மூ மூணு போட்டி நான்கு மூணு போட்டிலாம் கிடையாது. திமுக நாம் தமிழர் திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்ற நிலைமையை மாற்றி திராவிடத்திற்கு மாற்று நாம் தான், திமுகவை அடுத்து வீழ்த்தி அரியணை ஏறப்போவது நாம் தமிழர் தான் என்பதை இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம் முதல் வெற்றியை பதிவு செய்து நம் இந்த முதல் வெற்றியை அடித்தளமாக கொண்டு அடுத்த ஆட்சி அரியணையை நம்ம படிப்பதற்கான வேலையை, அதுக்கான செயல் திட்டங்களை அண்ணன் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு அரசியல் பாடத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேசுனதை கேட்டீங்க கலந்தாய்வில், என்ன சொன்னார்? இனி உங்களுடைய செயல்பாடு எப்படி தம்பி இருக்க போகுது?
இப்போது கட்சி வந்து முன்ன வந்து இப்போ கட்சி வந்து அங்கீகரிக்கப்படல அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வந்து நிறையா போனது. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. சின்னமும் வந்து பார்த்தோன்னா நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு எண்ணிக்கை, அதையும் அந்த மு பூத் முகவர், இந்த கணக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு எதிராக தாண்டி தான் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கடுமையான உழைப்பு, அதை சார்ந்த வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ அண்ணன் சொன்ன கருத்து என்னென்னா, நம்ம உறுதியை உறுதியை வெற்றி அடைய போகிறோம் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்து. ஏன்னா இப்போ இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறதுனால வெற்றி அடைப்பட வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எப்படி அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், எப்படி திட்டமிடல், இங்கே என்னென்ன சதி நடக்கும், அந்த சதியை நம்ம எதிர்த்து எப்படி போராடணும், அதுக்கான செயல் திட்டங்கள் என்னென்ன பண்ணணுன்றது தான் நான் அறிவித்து கொடுத்துருக்காது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் தொகுதி சார்பாக, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தொகுதி சார்பாக வந்திருக்கனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூத்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து உதாரணத்துக்கு ஒரு அறநூறு ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அறநூறு ஓட்டுமே நமக்கான வாய்ப்புகள் எப்படி கொடுக்குறது. இங்கே வந்து நம்ம வந்து போயிட்டு அவங்ககிட்ட நம்ம கெஞ்ச வேண்டியதோ இல்லை நம்ம வந்து அவங்ககிட்ட இப்போ ஓட்டு போடணும்னு சொல்லி சொல்ல வேண்டிய தேவையே இருக்காது. நம்மளோட கொள்கைகள் என்ன, இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி நம்ம சொன்னாலே போதும், மக்களை நம்மளை தேடி வரப்போகிறாங்க. அதுக்கான அதுக்கான மாற்றங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை நம்ம செஞ்சு உழைப்பு செலுத்தினாவே போதும், வெற்றி உறுதியான வாய்ப்பு நமக்கு இருக்குது. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கான அறிவுரை தான் கொடுத்துருக்கு.
அண்ணா, இப்போ கல கலந்தாய்வு கூட்டம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அண்ணன் என்ன சொன்னார்? உங்களோட செயல் திட்டம் இனி எப்படின்னு இருக்கும்?
அண்ணா வந்து ஒற்றுமையாக வேலை செய்ய சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணா சொ சொன்னாலும் தலைவருடைய தேசிய தலைவருடைய ஈடுபாடு, அண்ணனுடைய ஈடுபாடு, அண்ணன் அண்ணன் களத்துக்கு வந்தாலே போதும். ஏன்னா அவங்க அவருக்காக நான் ஒரு வாக்கு வங்கி இங்கே இருக்குது. அது மாதிரி தமிழ் தேசிய உணர்வாளருக்கு அதிகமாக விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்காங்க. அவங்க நமக்கான வெற்றியை நமக்கு வந்து தேடி தருவாங்க. உறுதியாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் வேட்பாளர் அபிநயா வந்து கண்டிப்பாக நம்ம சட்டமன்றத்துக்குள்ளார போவாங்க. இது நாம் தமிழ் கட்சியோட அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட முதல் தேர்தல். அதனால் நம்ம வந்து உறுதியாக இதை வெல்லுவோம். தமிழ் தேசியம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லும். அண்ணா முதலமைச்சர் ஆவார். அண்ணனுடைய பல கனவுகள் இருக்கின்றது தமிழ் தேசியத்துக்காக. அதனால் நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த
அண்ணா, இப்போ கல கலந்தாய்வில் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினாரு, அண்ணன் என்ன சொன்னார்? இனி உங்களோட செயல்பாடு எப்படி இருக்க போகுது?
அதாவது அனைவருக்கும் வணக்கம். கடந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் பிரதமர் என்ற வேட்பாளர் என்றதுக்கான தேர்தல் அது. அத்தகைய தேர்தலே நம்ம மக்கள் வந்து நமக்கு எட்டு விழுக்காடு வாக்கு செலுத்தியிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய மிக எழுச்சியான ஒரு வளர்ச்சி தான். அது கட்டாயமாக யாரும் நம்ம தற்சோர்வு அடைகிறதுக்கோ சோர்வு அடைகிறதுக்கோ எதுவுமே இல்லை. பிரதமர் வேட்பாளருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத காலத்திலே மக்கள் தேடி சென்று எட்டு விழுக்காடு வாக்கு கொடுத்துருக்காங்கன்னும் பொழுது இது சட்டமன்றத்துக்கான சட்டமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் கட்டாயமாக இங்கே இந்த அதிமுக என்பது விலகி நிற்பதனால அன்பை மட்டுமே ஆயுதமாக கொண்டு அவர்களையும் நம்ம ஒருங்கிணைச்சு இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் வெற்றியை பதிக்கும் அப்படின்னு அண்ணன் உறுதியாக நம்பிக்கையாக பேசிட்டு போயிருக்காங்க. உறுதியாக வெல்லுவோம்.
நீங்கள் எப்படி செயல்படலான்னு இருக்கீங்க?
இல்லை, எங்களோட வேலை திட்டம் மிக சிறப்பான முறையில் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதன்படி மிக அருமையான ஒரு வேலை திட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது கூடி கலந்து கூடி மிகச் சிறப்பான வெற்றியை செய்கிறதுக்கு ஒரு எளிமையான திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்காங்க. அதன்படி மிகச் சிறப்பான களப்பணி செய்வோம்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.